அன்பர்களே, பங்குனி மாதம் நிறைவு பெறுகிற நாள் இன்று. ஆண்டு முடிகிறது, தமிழாண்டு. அருப்புக்கோட்டை ஸ்ரீ மல்லிகார்ஜுனர் திருக்கோவிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் மதுரை தூத்துக்குடி புறவழிச்சாலையில் அமைந்துள்ள ஜோதிபுரம் என்னுமிடத்தில் அமைந்துள்ளது. கைத்தறி நெசவு தொழிலாளர்கள் தமிழகத்தில் பல்வேறு ஊர்களில் வாழ்ந்து வந்தனர். அவர்கள் ஸ்ரீசைலம் மல்லிகார்ஜுனரை வருடத்திற்கு ஒரு முறை சென்று வழிபட்டு வருவார்கள். சில சமயங்களில் இயற்கை சீற்றங்கள் காரணமாக அங்கு செல்ல இயலாத நிலை ஏற்பட்டது. எனவே தாங்கள் வாழும் இடங்களிலேயே வழிபட எண்ணி ஸ்ரீசைலத்திலிருந்து பிடிமண் எடுத்து வந்து தங்கள் ஊரிலேயே கோவில் அமைத்து வழிபட எண்ணினர். அதன்படி ஸ்ரீ பிரமராம்பிகை உடனாய ஸ்ரீ மல்லிகார்ஜுனர் கோவில் இங்கு எழுந்தது. பிற்கால பாண்டியர் காலத்தில் இப்பகுதி வெண்ணாடு என்னும் உள்நாட்டு பிரிவில் செங்காட்டங்கிருக்கை இடத்துவழி என்னும் பெயரால் அழைக்கப்பெற்றது. கிபி 17ஆம் நூற்றாண்டில் இவ்வூர் அருப்புக்கோட்டை என அழைக்கப்பெற்று தற்போது அருப்புக்கோட்டை என மருவி வழங்குகிறது. மதுரை தூத்துக்குடி புறவழிச்சாலைக்கு சற்று மேற்கே கிழக்கு நோக்கிய ஆலயம் இது. முகமண்டபம், மகாமண்டபம், அர்த்த மண்டபம், கருவறை என அமைந்துள்ளது. சாலகார கோபுர வாயில் முகப்பு அமைந்துள்ளது. பிரதான வாயிலை தாண்டியதும் மகாமண்டபத்தில் காலபைரவர், நவகிரக சன்னதிகள் உள்ளன. இதனை அடுத்து பலிபீடம், நந்தி பீடம் உள்ளன. தொடர்ந்து அர்த்த மண்டப வாயிலில் பாலகணபதியும் பாலமுருகனும் அருள்கின்றனர். கருவறையில் மூலவராக லிங்க திருமேனியராக சாநித்தியமிக்க தெய்வமாக ஸ்ரீ மல்லிகார்ஜுனர் திருக்காட்சி தருகிறார். தேவகோட்டத்தில் லிங்கோத்பவர், தட்சிணாமூர்த்தி, துர்க்கை, சண்டிகேஸ்வரர் உள்ளனர். மூலவர் விமானம் நாகர வடிவில் அமைந்துள்ளது. சுவாமிக்கு வலப்புறம் ஸ்ரீ மீனாட்சி அம்மன் சன்னதியும் இடப்புறம் ஸ்ரீ பிரமராம்பிகை சன்னதியும் அமைந்துள்ளன. உள் சுற்றில் மல்லம்மாள், திம்மக்காள் சன்னதிகளும் உள்ளன. ஸ்ரீ மீனாட்சி அம்மன், ஸ்ரீ பிரமராம்பிகை அம்மன் சன்னதி விமானங்கள் வேசர வடிவில் உள்ளன. தலவிருட்சம் வில்வம். தினமும் இருகால பூஜைகள் நடைபெறுகின்றன. பல்வேறு பிரச்சனைகளால் மனநிலை பாதிப்புக்கு ஆளானவர்கள் பலரும் இங்கு வந்து இறைவனை வழிபட்டு மன நிம்மதி பெற்று வாழ்வில் மறுமலர்ச்சி பெறுகின்றனர். மகா சிவராத்திரி விழா நாளில் பக்தர்கள் பலர் இந்த கோரிக்கையை இறைவனிடம் விண்ணப்பித்து பலன் பெறுகிறார்கள். சித்திரை வருடப்பிறப்பு, ஆடி வெள்ளிக்கிழமைகளில் அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெறும். விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி, அன்னாபிஷேகம், கார்த்திகை சோமவாரங்கள், மார்கழி திருப்பள்ளி எழுச்சி, தைப்பொங்கல், மகாசிவராத்திரி, பங்குனி உத்திரம் போன்ற விழாக்கள் நடைபெறுகின்றன. பிரதோஷம், தேய்பிறை அஷ்டமி, கார்த்திகை போன்ற நாட்களில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுகின்றன. மனக்கவலைகள் தீரவும், நெசவு தொழில் அபிவிருத்தி அடையவும், திருமணப்பேறு மகப்பேறு கிட்டிடவும் இங்கு வேண்டிக் கொள்கிறார்கள். இறைவனுக்கு அபிஷேகம் செய்து புது வஸ்திரங்கள் சாற்றி பொங்கல் படைத்து வழிபட்டு நேர்த்திக்கடன் செலுத்துகிறார்கள். மன மகிழ்வு தரும் அருப்புக்கோட்டை ஸ்ரீ ராம் பிரமராம்பிகை உடனாய ஸ்ரீ மல்லிகார்ஜுனரை வழிபட்டு பேரருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.